Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம். ஆடி மாதம்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது கூழ். அடுத்தது பார்த்திங்கன்னா கோவில் விசேஷங்கள். எல்லாருமே வேண்டுதல் வச்சுருக்கவங்க எல்லாமே இந்த மாதத்துல தான் போயிட்டு அவங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அவங்களுடைய எல்லாருடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நீங்களும் அப்போ நிறைவேற்ற போயிருக்கீங்கன்னு கேட்டிங்களா? அதாங்க இல்லை, வருஷத்துக்கு ஒரு டைம் போயிட்டு குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தாங்க நாங்கள் இப்போ வந்திருக்கோம். நம்ம குலதெய்வம் பார்த்திங்கன்னா திருக்கோவிலூரில் இருக்க அரகண்டநல்லூர் பச்சையம்மன் கோவில் தாங்க நம்மளுடைய குலதெய்வம். நம்ம இப்போ பார்த்திங்களா கூட்டம் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இது கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மார்னிங் அவ்வளோ கூட்டம். ஏன்னா ஆடி மாதம்னாலே 5 வெள்ளிக்கிழமை 5 ஞாயிற்றுக்கிழமை இது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் எல்லா நாளுமே பொங்கல் வைப்பாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் வைப்பாங்களா? அப்படிலாம் கிடையாது. எல்லா நாட்களுமே அவங்க அவங்களுக்கு என்றைக்கு வசதியாக இருக்கோ அன்றைக்கி வந்து பொங்கல் வைப்பாங்க. நான் பொங்கல் வைக்கிற வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். நாங்கள் போனப்போ மழை வந்துருச்சு. அதனால் அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. பார்த்திங்கன்னா இந்த கோவில் ரொம்ப சின்ன கோவில் சொல்ல முடியாது, பெரிய கோவில் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நடுத்தரமான கோவில். எல்லாருமே அவங்கவுங்க பொங்கல் வச்சு அவங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி சைவமாக அசைவமாக ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி அன்னதானமும் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாகவே நார்மலாக பொங்கல் வச்சாங்க. நான் அதை பின்னாடி காமிக்கிறேன். இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி அறுத்து பொங்கல் வச்சு பாருங்கள் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க இலையில வச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் வேண்டிப்பாங்க. அதே மாதிரி குலதெய்வம் கோயில் போனாலே எல்லாருமே பொங்கல் வச்சு அங்கே இருக்கவங்களுக்குலாம் சாப்பாடு போடுவாங்க. அது ஏன் தெரிலங்க, நம்ம என்ன தான் வீட்டில் கறி குழம்பு செஞ்சாலும் கோவிலில் செய்கிற அந்த கறி குழம்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி யாருக்கெல்லாம் கோவிலில் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். காரப்பொரி விற்றுட்டு இருந்தாங்க அந்த சைடு. இது வந்து வெளியே போகிற பக்கம். இதை அப்படியே சுற்றி ஃபுல்லாகவே பொங்கல் தாங்க வச்சுட்டு இருந்தாங்க. இது தாங்க ஓவரால் வியூ கோவிலுக்கு. நிறையா பலூனு, ஐஸ்கிரீம் கடை எல்லாமே இருந்துச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், சாப்பாடு செஞ்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கேயே வந்து அதிரசம்லாம் சுட்டுட்டு இருந்தாங்க. கருவாடு கூட சுட்டு வச்சுருந்தாங்க. அது வேண்டுதெல்லாம் என்னன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பாருங்கள், அதிரசம் சுட்டு வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் பாருங்கள் கருவாடு சுட்டு வச்சுருந்தாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சிட்ருக்காங்க. இது இந்த பக்கம் வந்து சாமி அக்னி வீரன் சொல்லிட்டு ஒரு சாமி இருந்துச்சு சின்னதாக. அப்படியே இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து முனீஸ்வர சாமி தான். முனீஸ்வர சாமி உங்களுக்கு தெரியும், எல்லை காக்கும் சாமின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சாமியாக இருக்கும். மணி இருந்துச்சுங்க. சும்மா ஒரு டைம் அடிச்சு விட்டு வந்தேன் நான் தான். ஃபஸ்ட்டு இருக்கும் பார்த்திங்கன்னா வாழுமுனி, அது ரொம்ப பெரிய சாமி. இங்கே வந்து பூமுனி, வேதமுனி, லடாமுனி அப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு சாமி வச்சுருந்தாங்க. பாருங்கள், இவர் வந்து முத்துமணி, சாரிங்க முத்துமுனி.
ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி தாங்க. பார்க்க தான் இப்படி இருக்காங்க ஆக்ரோஷமாக. இவங்க தாங்க நம்மளுடைய எல்லை காக்கும் சாமி. லடாமுனி சொன்னேன் இல்லைங்களா, கருமுனி, செம்முனி, இந்த மாதிரி லைனாக சாமி ஃபோட்டோ இருந்துச்சு. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வந்து அவங்க காலடியில் கொட்டுறது, எலுமிச்சை பழம் வாங்கி அந்த சூடத்தில் வச்சுட்டு போகிறது, அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும் தனியாக ஒரு முனீஸ்வர சாமி இருந்தார். அவர் வந்து ராயமுனி சொல்லிட்டு இங்கே பாருங்கள், அவங்களுக்கு பொங்கல் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் கொட்டிட்டு இங்கேயும் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. எல்லா கோவில் போனாலுமே ஒரு பாக்கெட் மஞ்சள் குங்குமம் வாங்கி கொட்டுறது சிறப்பு அம்சம். அன்றைக்குமே அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அங்கே பிரதட்சணம் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்களா, இது வந்து வீடுக்கு யாருக்கெல்லாம் கட்டணும்னு ஆசை இருக்கோ அவங்களாம் இந்த மாதிரி கல் வச்சு கட்டிட்டு போனாங்க. அந்த சின்ன பையன் கட்டிகிட்டு இருந்தான். நான் அதான் கேட்டேன், என் வீடு கட்ட போறியா தம்பின்னு கேட்டதுக்கு அவன் பார்த்துட்டு போயிட்டார். இந்த பக்கம் வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் எல்லாமே சைவம் பொங்கல், அதாவது வெண்பொங்கல், அப்புறம் வந்து சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் எல்லாமே அசைவம், இந்த பக்கம் எல்லாமே சைவம். பாருங்கள், எல்லாருமேங்க அன்றைக்கி நல்ல க்ரௌடுங்க. அன்றைக்கி வர சண்டேங்களா, சாரி அன்றைக்கி வந்து ஃப்ரைடே நம்ம போயிருந்த அன்றைக்கி நல்ல க்ரௌடு. மூணாவது வாரன்றதுனால நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. மக்கள் வந்து வீட்டிலேருந்து வரும்போதே பொங்கல் பானை, அரிசி, பருப்பு, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அது தேவையான நெய், டால்டா எல்லாமே வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி பொங்கல் வச்சுருந்தாங்க. மக்கள் வரவும் போகவும் கரெக்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைவம் சைடு பொங்கல் பாருங்கள். மாவிளக்கு பிடிச்சிட்ருக்காங்க அந்த அம்மா. எல்லாமே சைவம் பொங்கல் இந்த சைடு. இவங்க பார்த்திங்கன்னா விறகு விற்றுட்ருக்காங்க. பொங்கல் வைக்கிற இடத்து பக்கத்துலேயே விறகு ஒரு கட்டு வந்து 20 ரூபான்னு சொன்னாங்க. சின்ன கட்டு தான், 20 ரூபா சொன்னாங்க. இங்கே பக்கத்தில் தேங்காய், பழம், விளக்கு, எலுமிச்சை பழம், திரி, ஊதுபத்தி, கற்பூரம், தீப்பெட்டி எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த சைடு வந்து காரப்பொரி விற்றுட்டு இருந்தாங்க. போகும்போது வாங்கிட்டு இந்த சைடு வந்து அதே மாதிரி தேங்காய் கடை, பூ, மாலை எல்லாமே பக்கத்தில் வச்சுருந்தாங்க. இதுதான் கோவிலுக்கு உள்ளே வர என்ட்ரன்ஸு. கரெக்டாக நம்ம கோவில் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப உள்ளே அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஃபுல்லாக ஓவரால் வியூங்க. யாருக்கெல்லாம் திருவிழாவுக்கு போனால் ஐஸ்கிரீமு, பலூன்லாம் வாங்க பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதை நம்ம பண்ணால் அர்ச்சனை தட்டு, மாவிளக்கு, தேங்காய் உடச்சி வச்சாச்சு, பூ பழம் வச்சாச்சு. இதுதாங்க வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாரெல்லாம் இந்த மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்க வச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.